ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
லோக்சபா தேர்தலில் மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா வென்று ஆட்சியை கைப்பற்றினாலும் தனிப்பெரும்பான்மை பெறவில்லை. chandrababunaidu தலைமையிலான தெலுங்கு தேசம், Nitishkumar தலைமையிலான ஐக்கிய ஜனதாதளம் ஆகியவற்றின் ஆதரவு முக்கியமாக தேவைப்பட்டது. அரசின் முக்கியமான மசோதாக்களுக்கு ஆதரவு அளிப்பதில் இந்த இரண்டு கட்சிகளும் பாரதிய ஜனதாவுடன் மோதலை பின்பற்றும் என எதிர்க்கட்சிகள் கூறி வந்தன. அவர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் இரு கட்சிகளுமே லோக்சபாவில் வக்பு மசோதாவுக்கு ஆதரவாக ஓட்டளித்ததுடன் அதை ஆதரித்தும் பேசின. இரண்டு கட்சிகளுமே பெரிய அளவில் முஸ்லிம்களின் ஆதரவை நம்புபவை. பொது சிவில் சட்டம் போன்றவற்றில் பாரதிய ஜனதாவுடன் முரண்பட்டவை. அப்படி இருக்கும்போது வக்பு சட்டத்தை ஆதரித்தது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இதன் பின்னணியில் அவர்களை சமரசம் செய்ய பாரதிய ஜனதா மூத்த தலைவர்களின் இடைவிடாத முயற்சி இருந்தது தெரியவந்துள்ளது. அது பற்றிய தகவல் அறிந்த வட்டாரங்கள் கூறியதாவது: வக்பு மசோதாவை அறிமுகம் செய்ய சென்ற ஆண்டு ஆகஸ்டில் முடிவு செய்ததும் chandrababunaidu, Nitishkumar இடம் மசோதாவின் முக்கியத்துவம் குறித்து பாரதிய ஜனதா மூத்த அமைச்சர்கள் விளக்கினர். சிறிய கூட்டணி கட்சிகளான லோக் ஜனசக்தியின் தலைவர் சிராக் பாஸ்வான், ராஷ்டிரிய லோக்தள் கட்சியின் தலைவர் ஜெயந்த் சௌத்ரியிடமும் விரிவாக எடுத்துக் கூறினர். இந்த மசோதாவின் நோக்கம் எதிர்க்கட்சியினர் கூறுவது போல இருக்காது. முஸ்லிம்களின் நலன்களை பாதுகாப்பதோடு முஸ்லிம் பெண்களின் உரிமைகளை உறுதி செய்யும் என்பதையும் விவரித்தனர். வக்பு வாரியத்தின் தற்போதைய சொத்துக்கள் மற்றும் மாநில அரசுகளின் உரிமைகள் தொடர்பாக சில சந்தேகங்களை அக்கட்சிகள் எழுப்பின. மசூதி வழிபாட்டு தலங்களில் தலையிடும் வகையில் புதிய சட்டத்தை பயன்படுத்தக்கூடாது என ஐக்கிய ஜனதாதளம் வலியுறுத்தியது. இந்த சூழலில் பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவுக்கு மசோதா அனுப்பப்பட்டது. அந்த குழுவின் கூட்டத்தில் ஐக்கிய ஜனதாதளம், தெலுங்கு தேசம் கட்சிகள் குறிப்பிட்ட 14 முக்கிய திருத்தங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. நிலம் என்பது மாநில விவகாரம் என்பதால் வக்பு நிலங்கள் பற்றிய முடிவு மாநில அரசிடம் இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் ஏற்கப்பட்டது. திருத்தங்களுடன் கூடிய வக்பு மசோதாவுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. லோக்சபாவில் மசோதாவை நேற்று முன்தினம் தாக்கல் செய்வதற்கு முன்பு கூட இரு கட்சிகளின் தலைவர்களை பார்லிமெண்ட் வளாகத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா சந்தித்து பேசினார். இதனால்தான் இரண்டு கட்சிகளின் தலைவர்களும் வக்பு மசோதாவை ஆதரித்து பார்லிமெண்டில் பேசினர் என அந்த வட்டாரங்கள் கூறின.